பஞ்சாப் அணி இன்னைக்கு கேவலமாக தோத்தாங்க, ஆனால் உங்கள் அளவுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி சென்னை அணி இதெல்லாம் பார்த்து கற்றுக்கணும். அதாவது பவர் பிளேயில் ஒரு 3-4 விக்கெட் போனால் கூட பார்த்தீங்கன்னா இல்லை நாங்கள் ஜெயிக்கிறதுக்கான ஹோப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் நாங்கள் போராடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போராடி தோக்குறாங்க. இல்லை எங்களுக்கு 180 அடிச்சிட்டிங்க அப்படின்னா எங்களால் அடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோன்னே மேட்சை வந்து விட்டு கொடுக்குற மாதிரி சென்னை அணி மாதிரி இல்லாமல் பஞ்சாப் இன்னைக்கு வந்து கடைசி வரைக்கும் போராடிட்டு இருந்தாங்க. கடைசி ஒரு 4-5 ஓவர் தெரிஞ்சு போச்சு நம்மளால் ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்போதான் அவங்க ஹோப் விடுறாங்க. நேகல் வதேரா இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேக்ஸ்வெல் இருக்கிற வரைக்கும் ஒருவேளை ஜெயிச்சிருவாங்க போல இருக்கு அப்படின்ற மாதிரி கொண்டு போயிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு மேட்ச் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவே இருந்துச்சு. நம்ம எல்லாத்தையுமே ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் கொஞ்சம் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. கொஞ்சம் லைக் பண்ணி பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்ற ரெக்வஸ்ட்டை வச்சுட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு வந்து சனிக்கிழமை. இன்னைக்கு வந்து 2 மேட்ச் இருந்துச்சு. ஆல்ரெடி மதியம் ஒரு டெஸ்ட் மேட்ச் இருந்துச்சு. அடுத்து வந்து இன்னைக்கு பிளாக் பஸ்டராக வந்து இன்னொரு மேட்ச் இருந்துச்சு, பஞ்சாப்க்கும் நம்ம ஆர்ஆருக்கும். ஆர்ஆர் வந்து ஒரு மாதிரி கீழே இறங்கி போயிட்டு இருந்தாங்க. என்னடா ரியான் பராக்குக்கு வந்த சோதனை அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சேட்டா நான் இருக்கேன் பாய், இறங் பாய் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் வந்து கம்பேக் கொடுத்து கேப்டன்சி பண்ணார். பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து இப்போ முன்னாடியெல்லாம் வந்து ஒரு இது இருந்துச்சு, எடுத்தோம் நாங்கள் பவுலிங் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போல்லாம் அப்படி கிடையாது. பவுலிங் போடணுன்னாவே ரொம்பவே பயமாக இருக்குது. எடுத்தோடனே நம்ம வந்து பேட்டிங் பண்ணிடலாம், பண்ணி டார்கெட்டை செட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே தைரியமாக வந்து பேட்டிங் எடுத்து சூப்பராகவே வந்து 200+ அப்படின்னு அடித்தாவே ஒரு ப்ரெஷரை போட்டுடுறாங்க. யாரெல்லாமே அடிக்க முடியாமல் வந்து தடுமாறிட்டு இருக்காங்க. இந்த ஐபிஎல் நம்ம நிறைய இது பார்த்துருக்கோம். சென்னையை சொல்ல வேணும், 3 மேட்ச் நம்ம பார்த்தோம் அடிக்க முடியாமல், மும்பையை நம்ம பார்த்தோம் அடிக்க முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருந்தா. அந்த மாதிரி பார்க்கவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இன்றைக்கி ஆர்ஆர் வச்சு கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்திக்கிட்டு இருந்தாங்க. என்னப்பா இப்படி கொளுத்துறீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வால் ரொம்ப நாளாக அடிக்காமல் இருந்தார், என்னப்பா பண்ணுறது அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்த நிலையில இருங்கடா நானும் கொளுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு 67 ரன் பார்த்தீங்கன்னா போட்டு 6ம் 4உமா போட்டு விளாசிக்கிட்டு இருந்தார். அவருக்கு வந்து நம்ம சேட்டாவும் சஞ்சுவும் வந்து பார்ட்னர்ஷிப் கொடுத்து அவரால் முடிஞ்ச ஒரு 37 ரன்களை பார்த்தீங்கன்னா அவருமே தேத்தி கொடுத்துக்கிட்டு இருந்தார். அவர் விக்கெட் போன பிறகு தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து தடுமாறுற மாதிரி இருந்துச்சு. மீண்டும் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரியான் பராக்கும் அவரால் முடிந்த ரன்களை வந்து குரூசியல் ரன்னை வந்து அவருமே தேத்தி கொடுத்தாரு. அப்புறம் வந்து எல்லாருமே பார்க்கும்போது நம்ம ஜோரலாக இருக்கட்டும், ஹிட்மேயராக இருக்கட்டும், அவங்களோட என்ன ரன்ஸ் முடியுமோ அவ்வளோ தேத்தி கொடுத்து பார்த்தீங்கன்னா 205 அப்படின்ற ஒரு ஹிமாலய இலக்கை வச்சுருந்தாங்க. சென்னைக்கெல்லாம் வச்சுருந்தாங்கன்னு வச்சுக்க, சரிங்க நாங்கள் டிக்ளேர் பண்ணிட்டு போயிடுறோம்னு கூட போயிடுவாங்க. ஏன்னா அப்படி தான் இப்போ விளையாடிட்டு இருக்காங்க. ஆனால் சென்னையை வந்து கேவலப்படுத்தணும் அப்படின்னு சொல்ல, இன்றைக்கி நீங்கள் மேட்ச்சு பார்த்துருந்தீங்கன்னா பல பேர் வந்து காண்டாயி இன்றைக்கி வந்து டிவியெல்லாம் அப்படி எடுத்தெல்லாம் பார்க்குறாங்க, சில பேர் உடைக்கிறாங்க, அந்த லெவல் போயிட்டாங்க. அப்படி ஒரு மேட்ச் இன்னைக்கு ஆடி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபெர்கூசன் ஒரு சில பேருக்கு மட்டும்தான் ஒரு சில விக்கெட்டுகள் இன்னைக்கு வந்து அவங்க டீமில் வந்து கிடச்சிட்டு ஸ்ரேயஸ் ஐயர் டீமுக்கு இவ்வளோ பெரிய இலக்கை வந்து எப்படி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோன்னே வந்தாங்க. ஆனால் பட்டு பட்டு பட்டுன்னு பார்த்தீங்கன்னா பவர் பிளேலேயே வந்து அவங்களுக்கு ஆரியாலேருந்து எல்லாருக்கும் விக்கெட் போயிருச்சு. ஆனால் அவங்கள்ட்ட ஒரு இன்டென்ஸ் வந்து ரொம்பவே பிடிச்சி, பவர் பிளேலேயே விக்கெட் போயிருச்சு அப்படின்னா கூட பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கேம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை கண்டெடுத்த முத்தா பார்த்தீங்கன்னா, சென்னை கிடையாது மும்பை கண்டெடுத்த முத்தா, அவங்க தான் வந்து அந்த ஸ்கவுட் டீம் எல்லாம் வச்சு நேகல் வதேரா வந்து இது பண்ணாங்க. சென்னை இதில் ஒரு காமெடி என்ன அப்படின்னா, நேகல் வதேரா வந்து சென்னை அணி ட்ரை பண்ணுச்சு 4 கோடி வரைக்கும். 4 சில்லறைக்கு போகும்போது சரி பஞ்சாப் நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருச்சு. அவ்வளோ பெரிய ஹிட்டராக இருந்துட்டு இன்னைக்கு வந்து ஒன் ஹேண்டடாக எடுத்துட்டு 60 சில்லறை ரன் அடிச்சு அவர் தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொண்டு போயிட்டு இருந்தார். குரூசியல் ரன் தேத்துறாருங்க, போட்டு 6 4 அடிக்கிறாரு. இருங்கடா விடமாட்டேன்னு அந்த சேசிங் பண்ணி காட்டுறேன் அப்படின்ற மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அவருக்கு வந்து நம்ம மேக்ஸ்வெல்லுமே ரொம்ப பார்ட்னர்ஷிப் கொடுத்து பண்ணிக்கிட்டு இருந்தாரு. கடைசியில் அவங்க 2 பேரும் தான் வந்து இன்டென்ஸாக வந்து அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களாலே முடியாது. ஸ்ரேயஸ் ஐயர் அவுட் ஆகிட்டாரு. ஃபஸ்ட்டு வந்தாங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்தார்கள் சென்றார்கள்னு சொல்லிட்டு எல்லாருமே அவுட் ஆனாங்கன்னா கூட பார்த்தீங்கன்னா அவங்க 2 பேர் வந்து மூச்சை போட்டுட்டு இருந்தாங்க. 2 பேர் வந்து எல்லாரும் சேர்ந்து தான் தேர் போக முடியும். அவங்க 2 பேரும் மட்டும் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தாங்க, ஆனால் முடியவே இல்லை. எல்லாருமே வந்து இன்டென்ஸோட ஷாட் அடிக்கணும், நம்ம ஜெயிக்கணும், இலக்கு ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லி அவுட் ஆனாங்க. இல்லை நம்ம தோற்று போயிடுவோம் அப்படின்ற ஒரு இதில் எங்கேயுமே போவே இல்லை. இந்த இடத்துல தான் வந்து சென்னை வந்து இதெல்லாம் பார்த்து கற்றுக்கிட்டு அடுத்தடுத்த வர மேட்சுகளை, ஏன்னா தொடர்ந்து கண்டினியூஸாக சென்னையை தான் பண்ணுறாங்க. முடிஞ்சு போச்சுரா முடிஞ்சு போச்சுரா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. நான் சென்னையை பற்றி முழு விளக்கம் வந்து இனிமேல் டீம் என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னொரு வீடியோ வந்து நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அது உங்க போடுறேன், அதையும் கூட நீங்கள் பார்த்துக்கோங்க நம்ம சேனலை. நீங்கள் பார்க்கும்போது ஈஸியாக வந்து ஒரு 50 ரன் வித்தியாசத்தில் வந்து ஆர்ஆர் வந்து ஈஸியாகவே ஜெயிச்சிட்டாங்க. ஆர்ச்சர் தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இன்னைக்கு அவருக்கு விக்கெட் கிடச்சி. ரொம்ப நாளாக ஓவர் வந்து கிளி கிளின்னு கிழிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. மும்பை அணி எடுத்தாங்க, நிறைய ஃபெயிலியர்ஸ்லாம் அவருக்கு இருந்துச்சு. இன்னைக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் வந்து வேற லெவலில் விக்கெட் எடுத்தார். அப்புறம் அசரங்கா சொல்லவே வேணாம், அவர் பாட்டுக்கு மணி அடிச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து அவருக்குமே வந்து விக்கெட்டுகள்லாம் கிடச்சிருச்சு. ஓவராலாக பார்க்கும்போது ஆர்ஆர் வந்து தோல்வி இப்போ இலே போயிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நாங்கள் இருக்கோம், நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து பேக் டு ஃபார்மில் வந்திருக்காங்க. தொடர்ந்து 2 வெற்றிகளை மட்டும் கண்ட வந்து ஸ்ரேயஸ் ஐயரோட டீம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு தோல்வி வந்து ஒரு ஜர்க் ஆகிட்டு இருக்கு. ஆரம்பத்தில் வந்து இப்போ புள்ளிப்பட்டியல் எப்படி வேணா இருக்கலாம், ஆனால் கடைசியில் நாங்கள் தான் அப்படின்றத வந்து சில பேர் வருவாங்க. அந்த மாதிரி இந்த தடவை ஸ்டார்டிங்கில் ஒரு சில டீமுக்கு வந்து ஆர்சிபிக்காக இருக்கட்டும், பஞ்சாப்காக இருக்கட்டும், உங்களுக்கெல்லாம் சூப்பராகவே அமைஞ்சிச்சு. அவங்க ஒரு சறுக்களை வந்து இப்போ சந்திச்சிருக்காங்க. ஆனால் ஒரு டீம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் டெல்லியெல்லாம் நான் சொல்லும்போது 2 பாயிண்ட் மாப்பிள்ள, அவங்களும் புனே ஒரு 2 பாயிண்ட் மாப்பிள்ள அப்படின்னு சொல்கிற டீமாக இருந்துச்சு. இன்னைக்கு பார்க்கும்போது டெல்லி வந்து வேற லெவலில் வந்து ஹேமா மதானி கொண்டு போயிட்டு இருக்காரு. டீம் வந்து அப்படி ஒரு அச்சுறுத்துறாங்க, அப்படி ஒரு டீம் வந்து ஸ்ட்ரென்த்தாகவே இருக்குது. அவங்க புள்ளிப்பட்டியில் வந்து 6 பாயிண்ட் வாங்கி யாரும் அசைக்க முடியாத இடத்துல இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்சிபிக்காக இருக்கட்டும், நம்ம பஞ்சாப்காக இருக்கட்டும் ஒரு செட்பேக்காக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் தோல்விகளே ஏற்படுது. இதில் மண்டே வேற மும்பை ஆர்சிபி வந்து எதிர்கொள்கிறாங்க. அது கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். ஏன்னா மும்பை வந்து ஒரு மாதிரி உள்ள நிறைய பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. ரோஹித் சர்மாவை கழட்டி விடுறது, ரிட்டையர்கள் கொடுத்து பார்த்தீங்கன்னா திலக் வர்மா கான்ஃபிடண்ட்டை உடைக்கிறது, அந்த மாதிரி நிறைய சர்ச்சைகள் போயிட்டுருக்கு. அதுலலாம் தப்பிச்சு வந்து அவங்க வரணும். சென்னை அப்படியே பார்த்தோம் அப்படின்னா டீம் சுத்தமாகவே செட் ஆகவே இல்லை. இந்த டெவன் கான்வே கொண்டு வந்தாலும் கான்வே கான்வே நீங்கள் கொண்டு வந்தானே லியோவை பார்க்கணும் லியோவை பார்க்கணும், நீங்கள் லியோ வந்த பிறகு பார்த்தீங்கன்னா இப்படி புஷ் ஆகி போயிருச்சு. அதனால் டெஸ்ட் ஆடுற விஜய் சங்கர் திரும்பி திருப்பாத்தியை கொண்டு வருவாங்க. ஆல்ரெடி வந்து நூர் அகமது இருக்காரு, இது தேவையில்லாமல் அஸ்வின், ஜடேஜா அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க பிரச்சனைகள். ஹிட்டர் கிடையாது, டிம் டேவிட் இந்த மாதிரி கடைசியில் ஆடுற மாதிரி ஒரு ஹிட்டர்ஸ் வந்து அவங்கள்ட்ட கிடையவே கிடையாது. அதனால் இவ்வளோ ஓட்டைகளை வச்சு இங்கிட்டு ஒரு ஓட்டையை அடைக்கணும்னா இங்கிட்டு பொத்துக்கிட்டு ஓத்துது. அதனால் அனுகுல் கம்போஜை கொண்டு வரணுமா, இல்லை வந்து யங்ஸ்டருக்கு வாய்ப்பு கொடுக்கணுமா, அந்த மாதிரி பல டிபேட் தான் போகுமே ஒழிய சென்னை அணியை யாராலையும் காப்பாற்ற முடியாது. இப்படியே போனால் பிளே ஆஃப் வந்தால் பார்த்துக்கலாம். இல்லை இந்த வருஷம் சாமிக்கு நான் சொன்ன மாதிரி சாமிக்கு விட வேண்டியதான். உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து 2 மேட்ச் நடந்துருச்சு. இந்த 2 மேட்ச்சில் உங்களை ரொம்ப பிடிச்ச மேட்ச் எது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பஞ்சாப் இன்னைக்கு என்ன தவறு பண்ணனால இன்னைக்கு வந்து விட்டாங்க அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.